Welcome to R R food and blog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கீழப்பாவூரில் தமிழ் இலக்கிய மன்றம் ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா இலக்கிய காவலர் ச செல்வன் அவர்கள் தலைமையில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இலக்கிய மன்றம் சிறப்பாக சி ராஜாவின் நகைச்சுவை பட்டிமன்றம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இப்போ அந்த காணொலி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
சாலமன் பாப்பையா அவர்கள் நடுவராக இருந்து நாங்கெல்லாம் பேசியிருக்கோம், பார்த்துருக்கீங்கள? ரொம்ப வருஷமா சன் டிவி தொடங்கின காலத்திலிருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு. ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டிலே சுற்றி சுழன்று பட்டிமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறவர் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்கள். அறுபது வருஷத்துக்கு மேல. இங்கே ஒருத்தர் ஐம்பது வருஷம்னா அவர் அறுபது வருஷம். குடும்பத்துல எது குறைவாக இருக்கிறது? பாசம் குறைவாக இருக்கிறதா, பணம் குறைவாக இருக்கிறதா? பாசம்னா என்ன? ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சுக்கிற அன்பு. வீட்டுக்காரர் மேல வீட்டுக்காரம்மா, பிள்ளைகள் மேல ரெண்டு பேரும், தாத்தா பாட்டி இருந்தா அவங்க மேல அந்த பேரன் பேத்திகளோ அல்லது மகன் மகளோ, மாமியார் இருந்தா மாமியார் மேல மருமகள் அன்பா இருக்கணும். இருக்கிறாங்களான்னு தெரியாது. அப்படி இருக்கிற ஒரு வீடுல தான் வீட்டுல தான் மகிழ்ச்சி இருக்கும். அது இல்லைன்னா சந்தோஷம் இருக்காது. எது குறைவாக இருக்கிறது? அன்பு பாசம் குறைவாக இருக்கிறதா, இல்ல காசு பணம் குறைவாக இருக்கிறதா? காசு பணம் குறைவாக இருக்கிறதுன்னு மூணு பேர் பேசுறாங்க. காசு பணம்னா என்னன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அவரவர் பைய தொட்டு பார்த்துக்கோங்க, இருக்குல்ல, இருக்கா இல்லையாங்க? நீ இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கிறீங்களே, தங்க விலை இப்ப எவ்வளவுமா? ஆ, பத்தாயிரம் ரூபா. பாருங்க, பரிதாபமா சொல்றாங்க. ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி எட்டாயிரம் இருந்தது, ஒரு அஞ்சு மாசம் முன்னாடி ஆறாயிரம் இருந்தது, இன்னைக்கு பத்தாயிரத்தி இருநூறு ரூபா ஏறிக்கிட்டே போகுது. இனிமே நம்ம காது கழுத்துல எது வச்சிருந்தா அத்துக்கிட்டு போயிடுவாங்க போல. அவ்வளவு பயமா இருக்கு நகை போடுறதுக்கு. பரவாயில்லையே, பெண்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க, ஆண்கள் ஒருத்தரையும் காணோம். ஆண்கள்ல பல பேர் நகை வாங்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் சிரிக்கிறது. என்னம்மா மேடையில பின்னாடி ஒரு பெரிய கூட்டம்.
பட்டிமன்றங்களின் சூப்பர் ஸ்டாராகவும் சூப்பர் ஸ்டாரின் மாமனாராகவும் அமர்ந்திருக்கின்ற எங்கள் நடுவர் அவர்களே,
ம், இதெல்லாம் நமக்கு அவசியம் ஐயா. இதை ஏன் குறைக்கிறீங்க? இதை குறைச்சிறீங்க, அப்படியே இருக்கட்டும். ஆ, அது இன்னும் இன்னும் ஜாஸ்தி வேணும், ஏன்னா அவர் வாய்ஸ் வரல.
பட்டிமன்ற மைக்கு அமைகிறதும் ஒய்ஃப் அமைகிறதும் அவன் அவன் தலையெழுத்துப்படி தான் அமையும்.
ம்,
பட்டிமன்ற அறிஞர் இப்ப நல்லா இருக்கியா?
அப்படியே வைங்க ஐயா.
ஒரு ஆம்பளை மனசு இன்னொரு ஆணுக்கு தான் தெரியும்.
ம். அப்ப முதல்ல குறைச்சது அவர் தானே.
அட்ரா அப்படி இல்ல, முதல்ல எப்படியோ இருந்திருக்கு, இப்ப சரி பண்ணிட்டார்ல.
ம். பாருங்க, ஏதோ சத்தமெல்லாம் கேக்குது.
அது எங்க எங்க ஊர் நாகர்கோவில் பக்கம் பட்டின்னா அது பட்டிமன்றம்னா அவங்க வந்துட்டாங்க போல இருக்கு.
ஆ, எல்லாரையும் கேவலமாக்கிடுங்க.
பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக தமிழ் இலக்கிய மன்றத்தை ஐம்பது ஆண்டுகளாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற எழுபத்தி ஐந்து வயது இளைஞர் ஐயா செல்வம் ஐயா அவர்களே, தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, மிக பெருந்திரளாக ஒரு மாநாடு போல தமிழ் கேட்பதற்காக வருகை தந்திருக்கின்ற கீழப்பாவூரின் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம்.
ம் ம் ம்.
கைத்தட்டின இருபத்தஞ்சு பேருக்கு நன்றி. நடுவர் அவர்களே, மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி.
சரி.
ஐம்பது ஆண்டுகளாக இந்த தமிழ் இலக்கிய மன்ற நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வர்றாங்க.
ம்.
இது எதனால நடத்துறாங்க?
காசு இருக்கு.
காசு இருக்கிற எல்லாரும் நடத்துறாங்களா?
ஆ, அது இல்லை, அது இல்லை.
அப்ப ஐயாவுக்கு தமிழ் மேல இருக்கிற பாசத்தினால இங்க இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க.
ஓ, அப்படி வர்றீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, காசுங்கிறது பெரிய விஷயம் இல்ல.
ம்
பணத்தை இழந்து விட்டால் நாம சம்பாதிச்சுக்கலாம், பாசத்தை இழந்துட்டா சம்பாதிக்கவே முடியாது.
ம். அருமை.
அதான விஷயம். இந்த ஊர் உழைப்பாளிகள் இருக்கிற ஊர்.
ம். சரி.
நமக்கு ஒரு கதராடை பொறுத்துனாங்கல்ல, குற்றாலம் வரும்போதெல்லாம் அதை குற்றாலம் துண்டு தான் நம்ம சொல்லி பழக்கம்.
ம்.
இப்பதான் ஐயா தான் சொன்னாங்க, இது குற்றாலம் துண்டு இல்ல, பாவூ இந்த கீழப்பாவூர்ல வந்து தறியில நெய்கிற துண்டுன்னாங்க.
சரி.
அப்படின்னா குற்றாலம் வந்து குளிக்கிற அத்தனை பேரும் பயன்படுத்துவது இந்த கீழப்பாவூர் நெசவாளர்களினுடைய இந்த துணிதான் இல்லைங்களா?
ஓ, இது இந்த ஊர் துண்டா அது?
இந்த ஊர் துண்டு.
அப்படியா?
அப்ப உழைப்பாளிகள் நிறைந்த உங்க ஊரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. இந்த துண்டுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குமே. சீசன் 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 வந்து குளிச்சுட்டு போயிட வேண்டியது.
சீசன் சீசன் துண்டு. ஆமா, அது ரொம்ப
அருமையா. ஆனா இதுதான் தண்ணி உறிஞ்சும்.
ஐயா இத குளிச்சிட்டு அப்படியே கொஞ்ச தூரம் இப்ப நீங்க பழைய குற்றாலத்துல குளிச்சிட்டு ஐந்தருவி போறதுக்குள்ளால துண்டு காஞ்சிரும்.
சரி.
அடுத்தது மெயின் ஃபால்ஸுக்கு போறதுக்குள்ளால அந்த ஈரம் காஞ்சிரும். அப்ப என்னன்னா மல்டிபிள் யூஸுக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
அதுக்காகத்தான் இந்த ஊருக்கு ஸ்பெஷலான துண்டுங்கிறது இதுதான். இது இது பாசத்தை சொல்லக்கூடியது. நடுவர் அவர்களே, நான் பார்க்கிறேன் இந்த மேடைக்கு முன்னால பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சகோதரிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, மடியிலேயும் பக்கத்திலேயும் பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ம்
குடும்பத்தோடு தமிழ் கேட்க வருகிற சொந்தங்கள் இருக்கிற ஊர் இந்த ஊர் தான்.
ம்.
இந்த பெரும்பாலும் ஆண்கள், இந்த பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற ஆண்கள் வந்து கையை கட்டிக்கிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறாங்க. தமிழுக்காக வந்திருக்கிற கூட்டம், இவங்க காசை வாங்கிட்டு வரல, தமிழ் கேட்பதற்காக தமிழ் மீது இருக்கிற பற்றுதல்னால வந்திருக்கிறாங்க.
ம்
நடுவர் அவர்களே, தலைப்புக்குள்ள வந்துடுறேன்.
வாங்க ஐயா, நேராச்சு.
ஆமா, என்னன்னா பணம் வந்து எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம், நாம உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். பணம்ங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை.
ம்
பாசம்ங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில. பாசம் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. ஒரு மனுஷன் பிறக்கும் போது அம்மாவினுடைய வாயிலிருந்து கிடைக்கக்கூடிய தாலாட்டு, அவன் இறக்கும் போது சொந்தக்காரங்கள் செய்யக்கூடிய நீராட்டு, இடையில வரக்கூடியது ஒரு மனிதனுக்கு பாசத்தோடு நம் சகோதரர்கள் தருகிற பாராட்டு, இப்ப எங்களுக்கு நீங்க தரக்கூடிய கைத்தட்டல், அதான் பாராட்டு.
ம் ம் ஓ, கை தட்டினவங்க எல்லாம் உங்ககிட்ட பாசமா இருக்காங்க.
ஆமா, எங்க நான் காசு பணமா கொடுக்கிறேன். நானே ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்து வாத்தியாரு, அதனால அவ்வளவுதான், எனக்கு கஞ்சிக்கு போல சம்பாதிக்கிறேன். ஆனா இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, யார் பத்த பிள்ளையோ வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்கன்னு தானே வந்திருக்கிறீங்க. அத்தனை பேரும் வந்திருக்கிறீங்கன்னா அது பாசத்துக்காக வந்திருக்கிறது. பேசுறவங்களுக்கு பணம் நிறைய இருந்தா வெள்ளி தட்டு கொடுக்கலாம், சந்தன மாலை எல்லாம் போட்டீங்கல்ல, வெள்ளி தட்டு கொடுக்கலாம், தங்கத்தட்டு கொடுக்கலாம்.
ம்
அதை விட நாங்கள் உங்களிடம் விரும்புவது நீங்கள் அன்போடு கொடுக்கிற கைத்தட்டு.
அருமை.
அதுதான் உற்சாகப்படுத்தும். எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாலும் அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். பாசம்ங்கிறது இருந்துட்டா எதுவுமே இல்லைங்க. நீங்க இது பொன் விழா ஆண்டுல இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். ஐயா கூட முன்னுரையில சொல்லும் போது சொன்னீங்க, தங்கம் அவ்வளவு விலையில இருக்கு. நான் இப்படி சொல்றேங்க, என்னன்னா மனைவிக்கு வந்து பொன்னகை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துறதை விட மனைவியினுடைய அந்த முகத்தில் புன்னகை வருமாறு நடந்து கொள்வதுதான் உண்மையான பாசம்.
ம் அப்படியா?
ஆமா, அந்த புன்னகையை காப்பாத்தணும். அது
புன்ன புன்னகை வரும்ன்றீங்க,
வரும். அன்பா இருக்கணும், பாசமா இருந்தா வருங்க, வருமுங்க.
ஒருத்தர் கூட சிரிக்கலையா?
கணவன் மனைவிட்ட பாசமா இருக்கணும், மனைவி கணவன் பாசமா இருக்கணும்.
ம்
வீட்டுக்காரரு வீட்டுக்கு வந்து சாப்பிட உட்காரும் போது அவருக்கு அன்போட சாப்பாடு பரிமாறணும்.
ம் சரி.
சீரியல் பார்க்கப்படாது. சீரியல் பார்த்தா சிக்கல் ஆயிரும். நடுவர் அவர்களே, என்னோட அனுபவத்தை சொல்றேன்.
சிங்கப்பெண்ணே
ஆ, சிங்கப்பெண்ணே இருக்குது, பாக்கியலட்சுமி இருக்குது, சிறகடிக்க ஆசை இருக்குது, எதிர்நீச்சல் இருக்குது, அன்னம் இருக்குது.
எதிர்நீச்சல் இருக்குது.
புருஷனுக்கு அன்னத்துல தான் சிக்கல் வருது.
ம்
நம்ம அந்த அன்னத்தை பாக்குறோம். இந்த எங்க வீட்டுல இரவு சாப்பிடுறதுக்கு வேகமா வந்து சாப்பிட உட்கார்ந்தேன்.
மெல்ல போய் சாப்பிட வேண்டியதானே?
எங்க பசியோட இருக்கும், வெளியே வேலை பார்த்துட்டு வர்றோம், சாப்பிடுறதுக்கு உட்கார்றேன்.
ம்
அங்க சீரியல் ஓடிக்கிட்டே இருக்குது. எங்க வீட்டம்மா ஓடி வந்து சாப்பாடை போட்டுக்கிட்டு சீரியல் பாக்குது. இப்ப நமக்கெல்லாம் தெரியும், இவங்க சீரியல் பார்ப்பாங்க, அதே நேரத்துல சாப்பிடுற புருஷனையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்க சீரியல் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்க கூடாது. அங்க ஒரு கண்ணு, இங்க ஒரு கண்ணு, அது பெண்களுக்கே உரிய இயல்பு.
என் வீட்டம்மாவும் அதை தான் பண்ணாங்க. சீரியல் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, என்னையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிடும் போது விக்கல் வந்துடுச்சு.
யாருக்கு?
எனக்கு வரப்படாது.
ஓகே. ம்
விக்கல் வந்த உடனே பேச முடியல. என் ஒய்ஃப பார்த்து தண்ணின்னு, தண்ணின்னா பச்சை தண்ணி, தண்ணின்னு.
ம்
அவங்க அங்க சீரியலை பார்த்துட்டு சொன்னாங்க, முடியட்டும் வர்றேன்னாங்க.
அதாவது எது முடியட்டும்?
நான் பதறி போயிட்டேன். அதுல இருந்து அவங்க சீரியல் பார்க்க ஆரம்பிச்சா நான் சாப்பாடே கேட்க மாட்டேன். அதுக்கு பசியோட இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு உசுறுதான் முக்கியம்.
ஏன் தண்ணி எடுத்துட்டு வச்சுட்டு சாப்பிட்றது?
ஆமா, அது தெரிய மாட்டேங்குதுங்க. அவசர அவசரமா நம்ம சாப்பிட்டுருவோம் பாருங்க.
ம்
நமக்கு சில நேரங்கள்ல புத்தி அப்படிதான் இருக்கும், வேற வழியே இல்லைல்ல. அப்ப குடும்பங்கள்ல இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு. ஆனா பாசத்தோடு நாம் பேசி அன்பை பரிமாறினால் அந்த குடும்பம் கோவிலாக இருக்கும்.
ம் ம்
குடும்பம் கோவிலாக இருக்கும். தம்பி அண்ணா இருக்காரு பாருங்க, பட்டை போட்டுட்டு. தம்பி சிவசதி இருநூத்தி முப்பது நாளாச்சான் கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகி அதை நாளை எண்ணிக்கிட்டு இருக்காருங்க, ஏதோ ஜெயிலுக்கு போன மாதிரி.
ம்
நிஜமாவே சொல்றேன்,
அதுவும் ஒரு ஜெயில் தானேயா?
எங்க அது வந்து சுகமான ஜெயில்.
ஆஹா.
அந்த சந்தோஷத்தை நாம அனுபவிக்கணும்.
ம்
எத்தனை வருஷம் நம்ம சந்தோஷமா அனுபவிக்கிற அன்புங்கிறது அதான். தம்பிக்கு அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார் தெரியுமா?
ம்
எனக்கு கல்யாணம் ஆகல, எல்லா மேடையிலையும் சொல்லுவார், எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம். உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு இல்லையா?
நிறைய முறை
நிறைய முறை சொல்லியிருக்காரு, எங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அன்பான ஒரு மனைவி வந்தாங்க. சத்தியமா சொல்றேன், பணம்னு அந்த பக்கம் இருக்கிறார்ல, ஒத்த காசு வரதட்சணை வாங்காம அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணின சகோதரர்கள் தான் சதீஷ். நிஜமா சொல்றேன், நம்ம எல்லாம் போயிருந்தல்ல.
இவர் வாங்கலைன்னு இல்லை, அவங்க கொடுக்கல.
ஏன்னா இவருக்கு அந்த அளவுக்கு ஒர்த்து இல்ல.
ஒரு காலேஜில் பேராசிரியரா இருக்கார், ஒருத்தர் இல்லை.
ஏதோ அது அவங்க அப்படி முடிவு பண்ணிட்டாங்க. பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். சொன்னாரு, அண்ணே எதுவுமே தரலையேன்னு. தம்பி நமக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம், கம்முன்னு இருந்துக்கப்பான்னு.
ம் அவர் வச்சிருக்காரு ஐயா.
இல்ல இல்ல மேடையில வந்து உட்கார்ந்து இருந்துட்டு நான் கஷ்டப்பட்டு பேசி, இல்ல நான் கஷ்டப்பட்டு பேசி அவர் பாசம் பொங்கி போய் உட்கார்ந்துருக்கார்.
ஐயா விழுந்துடாதீங்கய்யா. ஆ நீங்க உட்காருங்க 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 ப்ளீஸ்.
முடியா முடிஞ்சா உட்கார்ந்துருவார்ல,
ம் உட்காருங்க.
அவரால முடியல.
பாசம் ஜாஸ்தியானா அப்படித்தான்.
அந்த பாசம் பாசம் பொங்கி ததும்புது ரொம்ப.
சரி.
எங்க அண்ணன் அவ்வளவு ரசிக்க, நிஜமாவே ரசிகர்களுக்குன்னு ஒரு கோயில் கட்டணும்னா அது அவருக்கு தான் கட்டணுங்க.
ம் இருக்கிற கோயில் பத்தாதா?
அவ்வளவு கை தட்டுறாரு, எந்திரிச்சு கை தட்டுறாரு. இப்படி இருக்கணும். நீங்களும் அவரை பார்த்து கை தட்ட கத்துக்குங்க.
ம் அவ்வளோ பேர் எந்திரிச்சா போயிடுவாங்க ஐயா.
நான் நிஜமாவே அண்ணன் இல்ல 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 அவங்க இத்தனை பேர் போக மாட்டாங்க. அத்தனை பேர் அம்புட்டு அழகா இந்த கீழே உட்கார்ந்து இருக்க சகோதரிகள் பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா.
எவ்வளவு பேர் ஐயா.
இப்ப நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் வெறும் தரையில உட்கார்ந்து இருப்போமா?
ம் முடியாது முடியாது.
சேலை அழுக்காகி போகணும்னு யோசிப்போமா இல்லையா?
ம்
ஆனா சேலை அழுக்கானாலும் பரவாயில்ல, தரையில் உட்கார்ந்தாவது தமிழ் கேட்க வேண்டும் என்கின்ற பற்றுதல் இவங்களுக்கு இருக்கு.
அருமை.
அவங்களுடைய அன்பும் தமிழ் மேல உள்ள ஆசையானதான் இத்தனை வருஷமா அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். எங்க நான் இப்ப கூட சொன்னாங்க ஒவ்வொரு ஐயா ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா ஊர்கள்லயும் ஆட்டோவுல ஸ்பீக்கரை கட்டி ஊர் ஊரா போய் சொன்னீங்க இல்லையா?
ம் ஸ்பீக்கர்னா பேச்சாளர்களா?
ஒரு ஸ்பீக்கர்னா மைக் செட் வச்சு ஒருத்தர் பேசுவாரு.
மைக் செட்டா?
நீங்க
ஸ்பீக்கரை கட்டி கூட்டு போயிட்டாங்கன்னா.
இல்ல எல்லா ஊர்கள்லயும் சொல்லி அத்தனை பேரும் வந்திருக்காங்க.
ம்
நான் இப்படி சொல்லி ஐயா என்னன்னா, பாச பணம்ங்கிறது பணத்தால நம்ம என்ன வேணாலும் வாங்கலாங்க.
ம்
பணத்தால நம்ம வீடு வாங்கலாம். ஆனா அந்த வீட்டுல குடும்பத்தோடு சந்தோஷமா இருந்தாதான் வீடு. இப்ப சொந்த வீடு சொந்த வீடுன்னு நம்ம சொல்றோம்ல, அது சொந்தமா காசு போட்டு வாங்குற வீடுன்னு நினைக்கிறீங்களா? எந்த வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்களோ அதுதான் சொந்த வீடு.
அருமை அருமை.
ஆ, நீங்க பணம் பணத்தை பற்றி யோசிக்கிறதுங்கிறது நம்ம வீட்டுல வீடு கட்டி குளியலறை வச்சு அதுல ஷவர் பாத்துல குளிக்கிறது மாதிரி. ஆனா பாசத்தோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறது பாசம்ங்கிறது குற்றால அருவியில் குளிப்பது மாதிரி. இந்த காற்றுங்கிறது இயற்கையான காற்றுங்க. இது எங்க ஊர்கள் பக்கம் எல்லாம் கிடைக்காதுங்க. நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க, தவம் செய்தவர்கள்.
ம் ம்
அவ்வளவு குளுமையான காற்று உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா, பாசம் என்பது குளுமையான காற்று போல. இப்போது குடும்பங்களில் பாசம் குறைந்திருக்கிறதுன்னா அது சீசன் இல்லாத குற்றாலம் மாதிரி குடும்பங்கள் இப்படி ஆகி கொண்டிருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. அதாவது எவ்வளவு முடியுமோ. பாசம் என்பது அடிப்படை தேவை. இந்த பிள்ளைகளை தூக்கி மடியில வச்சிருக்காங்களே, கால் வலிக்கு வலிக்குதுன்னு இறக்கி விடுறாங்களா? பிள்ளைகளை தூக்கி தோல்ல வச்சிருக்கானே தகப்பன், தோல் வலிக்குதுன்னு இறக்கி விடுறானா? இல்லடா இர்றா என் பிள்ளை அப்படின்னு சொல்றான்ல, அதுதான் பாசம். அது இப்ப குறைந்து இருக்கிறது. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாரு. அவருக்கு உங்கள் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அப்பாடா.